அம்மா, நான் காலேஜ் கிளம்புறேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே, கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். அப்பா எங்க? உள்ளே தாண்டி இருக்காரு, கூப்பிடு வருவார். அப்பா, அப்பா.
ஆ என்னம்மா?
அப்பா, நான் காலேஜ் கிளம்புறப்பா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே, கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். நான் போயிட்டு வரேன்ப்பா.
அப்படியாம்மா, சரி, நான் வேணா வந்து காலேஜில் விட்டு வரட்டுமா?
வேண்டாம்ப்பா, நானும் வள்ளியும் பஸ்ஸில் போய்க்கிறோம். சரிப்பா, நான் போயிட்டு வரேன். சரி, பார்த்து போயிட்டு வா. எதனா நான் ஃபோன் பண்ணேன். ஃபோனுக்கு இன்னும் எடுத்துகிட்டு போகலாம் காலேஜுக்கு? எடுத்துகிட்டு போகலாமா, ஆனால் கிளாஸ் டைமில் மட்டும் ஃபோனை ஆஃப் பண்ணி தான் வைக்கணும். இல்லைன்னா ஃபோனை பிடிங்கி வச்சுட்டு தரமாட்டாங்க. நான் பிஎஸ்சி படிக்கும் போதே அப்படி தானே, அதே மாதிரி தான் இப்போவும். சரியா? காலேஜ் முடிஞ்சதும் நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரியா? அதுக்குள்ளே நீ ஃபோன் பண்ணால் நான் எடுக்க முடியாது கிளாஸ் டைமில்.
சரிம்மா, நீ கிளம்பு, நானும் தோட்டத்துக்கு போகணும், மணியாச்சு.
ராகவன் எங்க? ஸ்கூல் கிளம்பிட்டானா? அவன் எப்போ கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். சரி, நீ கிளம்பு. சரிம்மா.
எப்படியோ மவ மேல அந்த கோவம்லாம் போயிடுச்சு. காலேஜுக்கு சந்தோஷமா வழி அனுப்பி வைக்கிற.
பின்ன என்ன பண்ணுறது, நீங்கள் தான் அவ்வளோ தூரம் சொன்னீங்களே இன்னைக்கு, அதான் சரி நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டேன். சரி, அவளும் படிக்கட்டும். படித்தா நாளைக்கு அவளுக்கும் அது உபயோகமாக தானே இருக்கும். எனக்கு கோபம் அவள் படிக்கிறான்றது இல்லை, என்கிட்ட சொல்லாமல் காலேஜுக்கு அப்ளை பண்ண பாருங்க, அதுதான் எனக்கு கோபம். இன்னைக்கு இதையே சொல்லாமல் செய்கிறவன் நாளைக்கு எதை வேணால் செய்வான்ற வருத்தத்தில் தான் அப்படி இருந்தேன். சரி, அவள் படித்து நல்லபடியாக இருந்தா சரி. சரி, உங்களுக்கு தோட்டத்துக்கு டைம் ஆச்சு, நீங்கள் கிளம்புங்க.
ஆமா ஆமா, நான் வரேன்.
வள்ளி, வள்ளி, நிலா, அதை வந்துட்டேன். கிளம்பலாமாடி? ஆ சரி, கிளம்பலாம் நிலா. அம்மா போயிட்டு வரேன். அப்பா போயிட்டு வரேன்ப்பா. ஆ சரிடி, போயிட்டு வா. பிஎஸ்சி எப்படியும் படித்து நல்ல மார்க் எடுத்தியோ அதே மாதிரி நல்ல மார்க்கில் பாஸ் ஆகணும், சரியா? ஆ சரிம்மா. நிலா, உன்னை நம்பி தான் அவளை காலேஜுக்கு சேர்த்தோம். நீ சொல்லவே தான் அவளை சேர்த்தது. அதனால நீ தான் அவளை பார்த்துக்கணும், சரியா? சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அவளை.
சரி நீலா, பத்திரமா போயிட்டு வாங்க. காலேஜில் அவளை இட்டுன்னு போய் விடவான்னு கேட்டேன். அவ நீயும் அவளும் பஸ்ல போய் கிட்ட சொன்னான். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன.
சரிங்க மாமா. வள்ளி, நானும் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். உன் தங்கச்சி எங்க? நான் வீட்டுக்கு வரப்பெல்லாம் அவளை பார்க்கத்தே இல்லை. ரொம்ப நாளாச்சு அவளை பார்த்து. எங்கே போனா?
அவளா? அவ எங்க வீட்ல இருக்கா. எப்ப பாரு அவ ஃப்ரெண்டு இருக்காளே அஞ்சலி, அவ வீட்லயே தான் இருக்கா.
வள்ளி,
நீங்களா இங்க இந்த பக்கம்?
உனக்கு இன்னைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் டே இல்லை, நீ எப்படியும் பஸ் ஸ்டாண்டர்ட வருவேன்னு தெரியும், அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். சரி வா, காலேஜில் நான் ட்ராப் பண்ணுறேன்.
ஐயோ வேண்டாம், நான் நிலா கூடவே பஸ்ல போய்க்கிறேன்.
ம் நல்லா இருக்கு. என்னை நம்பி தான் அவளை காலேஜ்லேயே சேர்த்தாங்க. அவள் என்னை விட்டுட்டு உங்கள் கூட பைக்கில் வந்துடுவாளா? நான் அனுப்பிடுவேனா? அதெல்லாம் விட முடியாதானே, அவள் என் கூட பஸ்ஸில் தான் வரணும்.
நிலா, உனக்கே தெரியும் எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்குன்னு. நீயும் நாலு வருஷமா எங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்க. இப்படி ஏதாவது சான்ஸ் கிடைச்சாதாம்மா அவளை கூட்டிட்டு போக முடியும். ஆ ஏன்னா அவளை வீட்டுக்கு போய் பார்க்க முடியுமா, இல்லை அவள் தான் வெளியில வந்துருவாளா? இனிமேல் தான் காலேஜுக்கு வரும்போது தான் பார்க்க முடியும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு நிலா.
சாரிண்ணே, அதெல்லாம் முடியாது. அவள் என் கூட பஸ்ஸில் தான் வந்தாகணும். உங்கள் கூட பைக்கில் அனுப்பத்துக்கா நான் துணை தேடிக்கு நான் அவள் கூட சேர்ந்தேன் காலேஜில். எனக்கு துணைக்காக தான் அவளை சேர்த்தேன். உங்கள் கூட டெய்லி ஜாலியாக அவள் பைக்கில் போயிட்டா நான் மட்டும் தனியாக போகணுமா? அதுவும் இல்லாமல் யாருன்னா பார்த்தாங்க அதோட அவள் தொலைஞ்சா.
சரி நிலா, இன்னைக்கு ஒரு நாளாவது நான் அவளை கூட்டிட்டு போறேனே. நாளையிலேருந்து அவள் உன் கூடவே வரட்டும்.
என்னென்ன நீங்கள் இப்படி ஒரு தர்ம சங்கடத்தில் என்ன மாட்டி விடுறீங்க? சரி, மேடத்துக்கிட்ட பர்மிஷன் கேளுங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா கூட்டிகிட்டு போங்க.
வா வள்ளி, நிலாவே சொல்லிட்டால, ஏன் தயங்குற?
இல்லைங்க, அது வந்து உங்க கூட பைக்ல எப்படி, நான் யாருக்கும் பைக்ல போய் பழக்கம் இல்லையே.
ஆமா, எனக்கு மட்டும் டெய்லி ஒரு பொண்ணை பைக்ல ஏற்றிட்டு போறது தான் வழக்கம். பழக்கம் இல்லையா பழக்கம், பழகிக்கவா.
ஏய், எதுக்கு இப்ப சிரிக்கிற? எனக்கு எங்க அப்பா கூட ஸ்கூட்டில போய் தாங்க பழக்கம். இந்த மாதிரி பைக்லலாம் உட்காந்து பழக்கம் இல்லை, அதான் பயமா இருக்கு.
ஒன்றும் பயம் இல்லை. வந்து நீ எப்படி வாட்டமா உனக்கு இருக்கோ அப்படி உட்காந்துக்க. என் தோள்பட்டையை இறுக்கமா பிடிச்சிக்க.
உங்க தோள்பட்டையா? நான் அதெல்லாம் பிடிக்க மாட்டேன். பின்னாடி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்குல்ல, அதை வேணா பிடிச்சிக்கிறேன்.
ம் ம் அந்த ஸ்டாண்டை பிடிச்சிட்டு உட்காரதுக்கு ஏன் கூட எதுக்கு பைக்ல வரணும்?
என்னென்ன பல்பா, அவள் அப்படித்தான், எப்படியாவது கூட்டிகிட்டு போங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். நாலுலேருந்து அவள் என் கூட வந்தாகணும். டெய்லி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து நிற்கக்கூடாது, சரியா? அப்படியே வந்தாலும் பக்கத்தோட நிறுத்திக்கணும்னே. இது வேற எங்கள் ஊர், யாராவது பார்த்தாங்கன்னா அவள் தொலைஞ்சா. ஏற்கனவே ஒரு ஆளே வீட்டில் போட்டு கொடுத்தாச்சு, அது தெரியுமா உங்களுக்கு?
என்னது, வீட்டுல போட்டு கொடுத்துட்டாங்களா? எப்போ, என்னத்த?
நீங்கள் அன்னைக்கு இன்விடேஷன் கொடுத்தீங்களா உங்கள் அக்கா கல்யாணத்துக்கு? அப்போது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா பார்த்துட்டாங்க, அதை அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. நானும் எப்படியோ ஒரு வழியா என் ஃப்ரெண்டோட அண்ணன் சொல்லி சமாளிச்சிட்டேன் தெரியுமா? அதனால இனிமேல் இந்த பக்கம் என்னை பார்க்க வராதீங்க.
அப்படியா வள்ளி? சரி, இந்த பக்கம் நான் உன்னை பார்க்க வரல, உன் காலேஜ் ஆண்ட வரேன்.
நீங்கள் எங்கன்னா வாங்க, எனக்கு மணியாச்சு, பஸ் வருது. அவளை நீங்கள் கூட்டிகிட்டு போறீங்களா இல்லை பஸ்ஸில் போகட்டுமா?
வா வள்ளி.
என்னடி நிலா, நான் போகட்டுமா?
போங்க மேடம், அதான் மனசில் அவ்வளோ ஆசையை வச்சுருக்கீங்களே, எனக்காக எதுக்கு? கிளம்புங்க, நான் பஸ்ஸில் வரேன்.
சரிடி, அவள் பஸ்ஸு பின்னாடியே போங்க நீங்கள்.
<laughs> சரி வா, வந்து உட்காரு. கிளம்பிட்டுமா வள்ளி?
ஆ போங்க.
பார்த்து பிடிச்சிக்கொன்ன.
ஆ நான் பிடிச்சிக்கிட்டேன்.
ம் ம் இதுக்கு பஸ்லயே போயிருக்கலாம்.
பாய் டி வள்ளி, காலேஜில் சந்திக்கலாம்.
ஆ பாய்டி. சீக்கிரம் வண்டி எடுங்க, யாராவது பார்த்துட்டு போகிறாங்க.
ம் சரி சரி. என்ன வள்ளி அமைதியா வர?
அப்புறம் வேற என்ன சொல்லணும்? எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் போறீங்களா?
ஏன், என்ன பயம்?
யாராவது தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா அவ்வளவுதாங்க.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, நீ பயப்படாம வா. சரி, எங்க அக்கா கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரணும் என்ன?
ம் சரி, நானும் நிலாவும் வரோம். ஈவினிங் தான் வர முடியும், காலேஜ் போயிட்டு அப்படியே ஈவினிங் வந்துடும்.
சரி.
காலையிலே வெயில் என்ன பொல பொழகுது மண்டைய. வள்ளி, அங்க ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போலாம் வரியா?
கூல் ட்ரிங்க்ஸா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம், காலேஜுக்கு நேரமாச்சு போங்க நீங்க. நிலா வேற பஸ்ல தனியா போயிட்டு இருக்கா. அவ போய் அங்க காலேஜ்ல இறங்கின உடனே நானும் போகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க அவ என்ன தொலைச்சு கட்டிடுவா.
என்ன எப்ப பாரு நிலா நிலான்னுட்டு இருக்க நீ? அவ போட்டோம், நாளையிலேருந்து உன்னை தனியா என் கூட அனுப்ப மாட்டான். இன்னைக்கு ஒரு நாள் தானே, ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோமா. வா, கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போலாம்.
வேண்டாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற கடையில் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா அவ்வளவுதான்.
நீ ரொம்ப பயப்படுற வள்ளி, ஒரு நாள் எல்லாருக்கும் தெரியதான் போகுது. அது யார் மூலமா தெரிஞ்சா என்ன இப்போ?
தெரிஞ்சா என்னவா, என்ன காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க. இப்போ காலேஜ் நிறுத்திட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, பரவாயில்லையா?
அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுமா, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிடலாம்.
என்னங்க நீங்க, நிலா பாவம், அவ தனியா காலேஜுக்கு போறா, ஃபர்ஸ்ட் டே வேற.
நிலா என்ன சின்ன புள்ளியா? காலேஜ் ஏற்கனவே மூணு வருஷம் படிச்சுட்டு இப்போ எம்எஸ்சி தானே படிக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி காலேஜ் அனுபவம் இல்லாத மாதிரி இப்படி பயப்படுற? எல்லாம் அவ சமாளிச்சுப்பா, நீ வா. இதை விட்டா வேற சான்ஸ் கிடைக்காது வள்ளி. நானும் எங்க அக்கா கல்யாணத்துல ரொம்ப பிஸி ஆயிடுவேன். அதுக்கப்புறம் நிலா உன்னை என் கூட தனியா அனுப்பவே மாட்டா. அதனால தான் சொல்றேன், ஒரு பத்து நிமிஷம் தான், கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு உடனே கிளம்பிடலாம்.
ம் சரிங்க.
இந்த வள்ளி எங்க தான் போனா? பஸ் பின்னாடியே போங்கன்னு சொன்னா அவரை இன்னும் ஆளை காணுமே. இவளை போய் நம்பி அனுப்பினேன் பாரு, என்ன சொல்லணும். டைம் வேற ஆச்சு காலேஜுக்கு, கிளாஸை வேற கண்டுபிடிச்சிட்டு போகணும். என்னதான் பண்றாலோ தெரியலையே. ஐயோ முட்டை போண்ட தலையன்.
நீ ஃபர்ஸ்ட் இயர் எம்எஸ்சி சேர்ந்த பொண்ணு தானே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? டைம் ஆச்சு கிளாஸுக்கு, போ, இங்கே நின்று இருக்காத.
டைம் ஆச்சுன்னு எனக்கு தெரியாதா? இவன் என்னமோ காலேஜுக்கே பிரின்சிபல் மாதிரி இந்த அல்ட்டு அல்ட்டான். ஆஃபீஸ் ரூமில் வேலை செய்யறதுக்கே இவ்வளோ அல்டாப்பு. இந்த வள்ளி வரட்டும், அவளை வச்சுக்கிறேன். அண்ணா, எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ்க்கு எப்படி போகணும்னு சொல்கிறீங்களா? டேய் ஜூனியரா.
வாமா வா, உன் பேர் என்ன? ஃபர்ஸ்ட் இயர் எம்எஸ்சியா? நாங்களா உனக்கு சீனியர் தெரியுமா? பேர் என்ன சொல்லு?
பேரு நிலா.
எது இந்த நைட்ல வானத்துல வட்டமா வெள்ளையா வருமே நிலா, அதுவா? சரி சரி, ஜூனியரா போயிட்ட, ஜாலியா வந்து சீனியருக்கு ஒரு ஹக் கொடுத்துட்டு போ. ஹக் கொடுக்கணுமா? ஹக்கு நான் கொடுக்கட்டுமா? ஏய் உனக்கு என்னடா, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஜூனியர்னா சீனியர் இப்படி கலாய்க்க தான் செய்வோம். வந்துட்டாரு பெரிய ஹீரோ மாதிரி, போல. ஹீரோ மாதிரி இல்ல, நான் ஹீரோ தான், வாங்கிக்க.
அருண் விடாதடா மச்சான் அவனை. எப்ப பாரு நம்ம வழியில குறுக்க வரத்த வேலையா போச்சு அவனுக்கு. ஐயோ அருண், எல்லாம் பாக்குறாங்க, விடுங்க அருண். இப்ப விட போறீங்களா இல்லையா? கோகுல் அவனை விடாத, எப்ப பாரு நம்மள வந்து தொல்லை பண்றது வேலையா போச்சு இந்த அருணுக்கு. இப்ப விட போறீங்களா இல்லையா?
என்ன எங்க கலாட்டா? பாருங்க சார், இவனை தேவையில்லாம வந்து எங்களை அடிச்சிட்டு இருக்கான். தேவையில்லாமலாம் அடிக்கல சார். ஜூனியர் பொண்ணு இன்னைக்கு தான் காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் டே வராங்க, அவங்கள போய் ரேகிங் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதனால தான் சார் அடிச்சேன். ரேகிங் பண்ணா எங்க கிட்ட வந்து சொல்லணும், அதை விட்டு நீயே பெரிய இவனாட்டம் அடிப்பியா? பிரின்சிபலுக்கு மட்டும் தெரிஞ்சது நீங்க காலேஜ்லயே இருக்க முடியாது. நீங்கெல்லாம் போங்க கிளாஸ் ரூமுக்கு. வாடா மச்சான் போலாம், அப்புறமா பாத்துக்கிறேன் இவனை.
இன்னொரு நாள் மாட்டாமையா போயிடுவான். இன்னொரு தடவை சிக்கட்டும், அப்புறம் இருக்கு இந்த அருணுக்கு.
உன்னை நான் அப்பவே கிளாஸுக்கு போக சொன்னல, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
கிளாஸ் ரூமுக்கு வழி தெரியலன்னு அவங்க கிட்ட கேட்டேன் சார். ஆனால் அவங்க என்னன்னா ரேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் இவர் வந்து கேட்டார்.
ஆமா, சார் தான் ஹீரோ இந்த காலேஜுக்கு. போங்க ரெண்டு பேரும் கிளாஸ் ரூமுக்கு. நிலா, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
என்ன பிரச்சனை இல்ல? உங்களை யார் நடுவில் வர சொன்னது? அவங்க ரேக் பண்ணியிருந்தா நான் சமாளிச்சிருக்க போறேன். அதை விட்டு பெரிய இதுவாட்டம் வந்துட்டீங்க. அதுவும் இல்லாம அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நாளைக்கு அவங்க என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணா நான் என்ன பண்றது? இன்னைக்கு நீங்க வந்தீங்க, டெய்லி நீங்க வருவீங்களா? தனியா நாங்க போகும்போது மாட்டினா நான் தான் அவஸ்தைப்படணும். எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ச்சே!
என்ன நிலா, அவன் உன்னை ஹக் பண்ண சொல்றான், அது கேட்டு நான் சும்மா இருக்கணுமா?
உங்களுக்கு என்ன வந்தது?
எனக்கு உன்னை முன்னாடி தெரியும் நிலா, அதனாலதான் வந்து கேட்டேன்.
ஓ, தெரிஞ்ச பொண்ணு, அதனால சப்போர்ட் வந்தீங்க. இதே வேற யாராவது இருந்தா கண்டு கூட மாட்டீங்க, அப்படிதானே?
ஏன் நிலா என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? எப்ப பாரு என்ன திட்டிக்கிட்டே இருக்க.
எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆச்சு.
ச்சே, இந்த பொண்ணுங்களா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. மனசுல இருக்கிறத சொல்லவும் மாட்டாங்க, மூடி மறைச்சு நம்ம உயிர் எடுக்கிறாங்க. வள்ளி, கொஞ்சம் மூஞ்சி சிரிச்சா மாதிரி வையேன். எதுக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க? ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் வெளில வந்திருக்கோம், மூஞ்ச கொஞ்சம் சிரிச்சா மாதிரி தான் வச்சா என்ன உனக்கு?
உங்களுக்கு என்ன சொல்லாமா? ஏன் பயம் எனக்கு? தெரிஞ்சவங்க யாராவது பார்த்துட்டாங்கன்னா அத்தோட நான் தொலைஞ்சேன். சீக்கிரமா வாங்க, ஏதாச்சும் குடிச்சிட்டு போலாம்.
எதையாவது குடிச்சிட்டு போலாமா? நம்ம என்ன ஆர்டர் பண்றோமோ அதை எடுத்துட்டு வந்து தருவாங்க. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
நீங்களே சொல்லுங்க, உங்க இஷ்டம்.
Yes sir, what you want sir?
ரெண்டு மாதுளை பழம் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க.
Okay sir.
அம்மாடி வள்ளி, கொஞ்சமாவது சிரியேன்.
ம், போதுமா?
நான் உனக்கு கொஞ்சமா தானே சிரிக்க சொன்னேன், வாய் என்ன காது வரைக்கும் போகுது.
இது போதுமா?
ம் போதும், இப்பதான் நல்லா இருக்கு. அதை விட்டு உம்முன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு பார்த்தா பார்க்கட்டும். நான் தான் சொல்றேன்ல, எது வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், சரியா?
ஐயோ,
ஏய், என்னாச்சு வள்ளி?
உங்க பின்னாடி நிக்கிறாங்களே, அவங்க என்னுடைய தூரத்து சொந்த அத்தை மாதிரி இருக்கு.
அத்தையும் இல்லை சொத்தையும் இல்லை, நிமிர் வள்ளி. ஏன் வள்ளி இப்படி பயப்படுற? பயப்படாத, நான் தான் சொல்றேன்ல.
காலேஜுக்கு நேரம் ஆச்சுங்க. அங்க நிலா வேற எனக்காக காத்துட்டு இருப்பா.
வேற ஏதாவது வேணுமா சார்?
இல்லைங்க வேண்டாம். அதான் ஜூஸ் வந்துடுச்சுல, குடிச்சிட்டு வா, கிளம்பலாம்.
ம்,
போலாமா வள்ளி?
போலாம் போலாம் போலாம்.
சரிம்மா, எத்தனை போலாம்? நீ ரொம்ப அவசரத்துல இருக்குன்னு நல்லா தெரியுது.
உங்களுக்கு என்னங்க, நான் போனேன் நிலா எனக்கு தொலைச்சி கட்டிடுவா இன்னைக்கு. என்னதான் சொல்ல போறாளோ தெரியல. சீக்கிரமா போங்க.
போயிட்டு தானம்மா இருக்கேன். ம், காலேஜ் வந்துச்சு வள்ளி.
சரி, நான் போயிட்டு வரேன், பாய்.
ஏ வள்ளி, ஃபர்ஸ்ட் டேல உன் கிளாஸ் ரூம் எதுவும் தெரியாது, வா நான் கூட வந்து விட்டுட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
நீ தனியா போன உன்னை சீனியர் பசங்க ரேக் பண்ணுவாங்க, வா.
என்னது, சீனியர் ரேக் பண்ணுவாங்களா? அப்ப நிலா தனியா போயிருப்பாளே, அவள?
அதை அவகிட்ட போய் தான் நீ கேட்கணும். இரு, நானும் வரேன்.
ஹாய் வள்ளி, யார் இது? உங்க அண்ணனா?
ஹலோ, நான் ஒன்றும் அண்ணன் கிடையாது.
ஓ சாரி சார், அப்போ வள்ளியோட சித்தப்பாவா?
வள்ளி, என்ன கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிக்கிற? நான் யாருன்னு சொல்லு.
ஆமா, நீங்க யாருன்னு நான் சொல்றது?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது வள்ளி.
ஏம்மா வள்ளி, சொல்லு, அது யாரு?
அது அது வந்து அவரு அவர் வந்து
நான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
என்ன, வள்ளிய கல்யாணம் பண்ணிக்க போறவரா? ஆ,
என்னாச்சு?
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே எங்க முறையிடலாம்.
ஹலோ, என்ன ஓவர் ஃபீலிங்கா இருக்கு?
அவர் அப்படிதாங்க, சும்மாவே ஓவர் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாரு. நீங்க வாங்க போலாம்.
வள்ளிக்கெல்லாம் ஒரு ஆளு. ம், பார்த்தா ஊம குசுபி மாதிரி இருந்துருது. ஆளெல்லாம் வச்சிருக்காளா இவ?